Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம தேய்பிறை சஷ்டி வீட்டில் முருகனுக்கு இந்த தீபத்தை ஏற்றுங்கள், எப்பேற்பட்ட கடனும் கஷ்டமும் தீரும் கந்தனால் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த சஷ்டியிலே பார்த்தீங்கன்னா தேய்பிறை சஷ்டி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நமது கவலைகளும் கஷ்டங்களும் தேய்ந்து போகக்கூடிய ஒரு அற்புதமான சஷ்டி தான் தேய்பிறை சஷ்டி. அன்றைய தினம் முருகப்பெருமானை வணங்கி நம்ம வீட்டில் ஒரு சின்ன சின்ன எளிய வழிபாடுகளை செஞ்சாலே போதும், நிச்சயமாக நம்ம துன்பத்தை எல்லாம் போக்குவதற்கு ஓடோடி வருவார் கந்தப்பெருமான். அப்பேற்பட்ட ஒரு எளிய வழிபாடு, ஒரு தீப வழிபாடு. இது வந்து ரொம்ப விசேஷமான சக்தி வாய்ந்த தீபம். இந்த தீபத்தை நீங்கள் வீட்டில் ஏற்றி வழிபடுங்கள். உங்களுக்கு இருக்கின்ற எப்பேற்பட்ட கடனையும் சரி கஷ்டத்தையும் சரி ஒரு நொடியில் போக்கி விடுவார் முருகப்பெருமான். அந்த தீபம் என்ன தீபம், எப்படி ஏற்றுவது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையோ எந்த ஒரு கஷ்டமோ இருந்தாலும் அது பனி போல் விலகிவிடும். நம்மளுக்கு வந்து அந்த தாங்க முடியாத பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயம் கடன் பிரச்சனை தான். அந்த கடன் பிரச்சனையையும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் போக்குவதற்கு ஒரு அற்புதமான பரிகாரம் தீப வழிபாடு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த தேய்பிறை சஷ்டி நாள் நேரத்தை வந்து பார்க்கலாம். செப்டம்பர் மாத தேய்பிறை சஷ்டி பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் இரண்டு இரண்டுக்கு அந்த திதி ஆரம்பிக்குது. மறுநாள் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை காலை பதினொன்று முப்பத்தி நாலோடு அந்த சஷ்டி திதி வந்து முடிகின்றது. அதனால் நீங்கள் இந்த தீபத்தை வெள்ளிக்கிழமை மாலை நீங்கள் வந்து ஏற்றலாம், அல்லது சனிக்கிழமை காலையில் பதினோரு மணிக்குள்ளே நீங்கள் வந்து ஏற்றி வழிபட்டு கொள்ளுங்கள். உங்களது எப்போ உங்களுக்கு தோதோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த வழிபாடு செய்வதற்கு. இப்போது நம்ம சொன்ன அந்த விசேஷமான சக்தி வாய்ந்த தீப வழிபாடு என்ன அப்படின்றத பார்க்கலாம். வாழைப்பழ தீபம். இந்த வாழைப்பழ தீபத்தை தான் இந்த சஷ்டி தேய்பிறை சஷ்டிக்கு நீங்கள் வந்து ஏற்ற போகிறீங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அற்புத பலன்களை கொடுக்கக்கூடியது இந்த வாழைப்பழ தீபம். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வாழைப்பழங்கள் வந்து தேவைப்படும். ஒரு வாழைப்பழத்தில் ஏற்றக்கூடாது, இரண்டு வாழைப்பழத்தை எடுத்துக்கிறங்க. ரொம்பவும் அழுகல் இல்லாத அந்த ரொம்பவும் கனிந்த பழத்தை எடுக்காதீங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மலான வாழைப்பழத்தை எடுத்துக்கொண்டு இந்த மாதிரி அந்த வாழைப்பழத்தில் நடுவில் சதுரமாக வெட்டி நீங்கள் அந்த பழத்தில் தான் அந்த தீபத்தை வந்து ஏற்றணும். தோலில் வந்து ஏற்றக்கூடாது. அதனால் உள்ளே நல்லா கொஞ்சம் ஆழமாக அந்த பழத்தோடு கட் பண்ணிக்கிறங்க. கட் பண்ணிவிட்டு அதில் நெய் ஊற்றி ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. நெய் ஊற்ற முடியாதவர்கள் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஒரு தாம்பாளத்தில் இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் பூக்கள்லாம் வச்சு, செவ்வரளி மலர் கிடச்சா ரொம்பவே விசேஷம். அதெல்லாம் வச்சு நீங்கள் இந்த தாம்பாளத்தில் இந்த வாழைப்பழ தீபத்தை முருகரை நோக்கி அந்த திரியை வச்சு நீங்கள் உங்கள் வீட்டில் ஏற்றுங்க. இந்த மாதிரி இந்த வாழைப்பழ தீபத்தை ஏற்றி விட்டு ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்னு உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். முருகப்பெருமானிடம் உங்கள் கஷ்டங்களும் கவலைகளும் தேய்ந்து போகணும் அப்படின்னு இந்த தேய்பிறை சஷ்டியில் இந்த வாழைப்பழ தீபத்தை ஏற்றி வழிபாடு வந்து செய்யுங்கள். இந்த தீப வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக அசைவ உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. சைவமாக நீங்கள் வந்து சாப்பிட்டு இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்கள். அதே போல் விரதம் அனுஷ்டித்தும் இந்த சஷ்டி திதியில் விரதம் இருப்பவங்க விரதம் அனுஷ்டித்தும் இந்த தீபத்தை வந்து நீங்கள் வந்து ஏற்றிக்கொள்ளலாம். இந்த தீப வழிபாடு சாதாரண தீப வழிபாடு கிடையாது. ஏன்னா முருகருக்குரிய ஒரு முக்கியமான பிரசாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாமிர்தம் தான். அதில் வந்து இந்த வாழைப்பழம் தான் பிரதானம். அப்பேற்பட்ட அந்த வாழைப்பழத்தை வச்சு நம்ம வந்து தேய்பிறை சஷ்டியில் முருகருக்கு இந்த தீபத்தை ஏற்றி வழிபடும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் அந்த கஷ்டம்லாம் காணாமல் போகணும் அப்படின்னு நல்லா முருகரை வேண்டிக்கிறங்க. உங்களுடைய கடனையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் காணாமல் போகச் செய்ய அந்த முருகப்பெருமானே உங்களுக்கு வந்து ஓடி வந்து உதவி செய்வார். கண்டிப்பாக உங்களை வந்து கைவிட மாட்டார். இந்த அற்புதமான அந்த வாழைப்பழ தீபத்தை நீங்கள் வந்து ஏற்றி பாருங்க. இதை வந்து கோவில்லையுமே நம்ம தாராளமாக ஏற்றிக்கொள்ளலாம். நீங்கள் வீட்லேயும் ஏற்றிட்டு வேறு ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை முருகருக்குரிய நாளில் நீங்கள் கோவிலுக்கு சென்று அங்கும் வந்து ஏற்றலாம். அல்லது இந்த சஷ்டி அன்னைக்கே கோவிலில் போய் முருகரின் சன்னிதானத்தில் ஏற்றுவது இன்னுமே சிறப்பான பலனை உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஒரு மூன்று தேய்பிறை சஷ்டி, ஒரு ஐந்து தேய்பிறை சஷ்டி அல்லது ஏழு செவ்வாய்க்கிழமைகள், ஆறு செவ்வாய்க்கிழமைகள் இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களை கஷ்டப்படுத்தும் எத்தனை லட்சம் கடன் பிரச்சனையுமே காணாமல் போக செய்து விடுவார். அந்த கடனை எல்லாம் அடைக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார் முருகப்பெருமான். ஓம் சரவணபவ. அது மட்டும் கிடையாது, உங்கள் வீட்டில் தடைப்பட்டு இருக்கின்ற அந்த சுப காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பார் முருகப்பெருமான். வேலை வாய்ப்பு வேணுமா, சொந்த வீடு வேண்டுமா, எல்லாவற்றுக்கும் வேண்டிக் கொண்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. நிச்சயம் அது எல்லாவற்றையுமே உங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பார். இது ஒரு அற்புத சக்தி வாய்ந்த தீப வழிபாடு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.